எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய தளபதி நடித்த ஜனநாயகன் படத்தோடைய இசை வெளியீட்டு விழா வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து நடந்தது. அது வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினர் அவங்க மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஜயோடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாமே நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா ஒரு பாடலும் அவங்க அப்பாவுடைய வரவேற்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஜனநாயகன் படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதியோட லாஸ்ட்டு படம்ன்றதால வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டாங்க. இவர் வந்து சினிமா விட்டு விலகினாலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அரசியலில் ஒரு கம்பேக் கொடுக்கத்தான் போகிறாரு. அவர் சொன்ன வார்த்தைகளில் வந்து மிக முக்கியமான வார்த்தைகள் என்னென்னா, இது வரைக்குமே நீங்கள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் ஆதரவு கொடுத்தீங்க, இப்படி ஆதரவு கொடுத்து உங்களால் வளர்ந்த நான் எப்படி உங்களை விட்டு நான் உங்களுக்கு ஒரு நன்றி கடனை செலுத்தாமல் போக முடியும்? அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் ஒருவனாக வந்து இருந்து எல்லாத்தையுமே நான் செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு பேச்சாக தெரியலங்க.
ஒரு தலைவன் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் மீதும் அவங்களுடைய ரசிகர்கள் மீதும் ஒரு பாசத்தையும் அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு இதன் மூலயமா எல்லாருக்குமே தெரியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வந்து ஒரு புதுவித ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ டிசைடட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏஐ ஃபோட்டோஸும் வந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இந்த ஏஐ ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாலேயே வந்து உருவாக்கப்பட்டது மாதிரி இருந்தது. ஸோ இதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா படக்குழுவினரே வந்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க, எப்படிக்கா உண்மையாலேயே இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து நிறைய ஏஐ ஃபோட்டோ வந்து வந்துகிட்டே இருந்ததால் படக்குழுவினர் வந்து ஒரு முடிவெடுத்து அந்த ஏஐ ஃபோட்டோ வந்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய உண்மையான போஸ்ட்டுக்கள் வந்து வெளியிட வெளியிட வந்து பார்த்திங்கன்னா ஏஐ ஃபோட்டோஸ் வந்து கம்மியாயிட்டே வந்தது. ஸோ ஏஐ ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாலே இருக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எனிவேங்க, நம்மளுடைய இசை வெளியீட்டு விழா சூப்பராக நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எல்லாருக்குமே ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதியோட லாஸ்ட்டு படம். ஸோ எல்லாருமே தேட்டரில் போயிட்டு பாருங்கள்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you thank you for வாட்சிங்.